இப்போ வந்து பெண்கள்கிட்ட போயிட்டு எப்படி பேசணும் அப்படின்னா, பெண்கள்கிட்ட போயிட்டு பெண்களை முதல்ல யாருன்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா பெரியவங்களாக நினச்சிக்கோங்க. பெண்கள்னால் பெரியவங்க, அதான் விதிமுறை. பெண்கள் பெரிய, இப்போ வந்து ஆண்கள்னால் குழந்தைகள், பெண்களின் பார்வையில் குழந்தைகள். இது வந்து இயற்கை விதிமுறை. அப்போ பெண்கள்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னா, நீங்கள் போய் அவங்ககிட்ட கேள்வி கேட்டு நீங்கள் போய் நில்லுங்க, அவங்க பேசுவாங்க. நீங்கள் போய் பெண்கள்கிட்ட போய் கேள்வி கேட்டு அவங்க பதில் சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு உறவுமுறை இருக்குல்ல, அது வந்து ஒரு அடக்குமுறை. அது மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மனசு வந்து கெட்டு போயிடும், சரியாகவே வேலை செய்யாது. ஒரு பெண்கள் பெண்கள்கிட்ட கூட பெண்கள்கிட்ட எப்படி பழகணும், அப்படி எப்படி பேசணும் அப்படின்னா, நீங்கள் போய் ஒரு பணிவு போய் முதல் முயற்சி, ஒரு பெண்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க இருக்காங்க, அவங்க பக்கத்தில் போய் நில்லுங்க, அவங்க எதாவது பேசுனா நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கக்கூடாது. அவங்ககிட்ட சத்தமாக பேசுகிறது, அதிகாரமாக பேசுகிறது, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டு அவங்க பதில் சொல்கிறது, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்குல்ல, இதுவே ஒரு அடக்கு, இதுதான் அடிமைத்தனம்ன்றது. இதுதான் அடிமைத்தனம். அப்படி அடிமை அடிமைப்படுத்தும் போது உங்கள் மனசு வந்து கெட்டு போயிடும். அதனால் பெண்கிறவங்க பார்க்குறதுக்கு மென்மையாக இருக்காங்க, எளிதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கல்ல, அப்படி நினைக்கும் போது தான் மனித மனம் மனித வாழ்க்கையே கெட்டு போயிடுது. அதனால் அவங்க அவங்ககிட்ட தான் நீ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவங்ககிட்ட நீ முதல் முயற்சி, நீ போய் பே பக்கத்தில் போய் நில்லு. உனக்கு தெரிஞ்ச உன்னுடைய அம்மாவாக இருக்கலாம், உங்கள் அப்பாவாக இருக்கலாம், உன்னுடைய அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். அவங்ககிட்ட எப்போவுமே நீ அமைதியாக பேச பழகு. ரொம்ப சத்தமாக அதிகாரமாக பேசாமல் பக்கத்தில் நில்லு, அவங்க பேசுவாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. அப்படி இருக்கும்போது உன் மனசு கட்டுப்பாடாக இருக்கும். அப்படி இல்லாமல் பெண் தானே எளிமையாக இருக்காங்க, மென்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரமாக பேசுகிறது, சத்தமாக பேசுகிறது, நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிற மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா உன் மனசு வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு அர்த்தம். அதனால் மனசு கெட்டு போயிடும். அப்போ தப்பான நோக்கம் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்து இப்போ அடிமைத்தனம்ங்கிறது என்னென்னா, பெண் அடிமைத்தனம்ங்கிறதே என்னென்னா ஒரு பாலியல் வன்முறை தான் அது. ஒரு பெண்களை அடிமைப்படுத்துகிற எதுக்காகனா, எப்போவும் தனக்கு தயாராக அவளை வச்சுக்கணும், தன்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவளை மாற்றணும், எப்போவும் கூப்பிட்டா அவள் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அணு ஒரு மனப்பான்மை தான் இந்த பெண் அடிமைத்தனத்துக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. அப்படிங்கும்போது பெண்கிற அப்போ அப்போ மனசுங்கிறது நல்லாவே வேலை செய்யாது. அப்படி இருக்கும்போது ஒரு மனசு தெளிவாக கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படின்னா பெண்கள்கிட்ட வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்கள் ரொம்ப ஆற்றல் மிகுந்தவர்கள். நம்ம நினைக்கிறோம் பெண்கள் மென்மையானவங்க, எளிவாக. உண்மையிலே வலிமையானவங்க யாருன்னா பெண்கள் தான். ஆண்கள் என்பது பார்த்தா வலிமையாக இருக்கும், ஆனால் வந்து வலிமை இல்லாதவங்க. பெண்கள் தான் வந்து வலிமையானவங்க. இதெல்லாம் வந்து இயற்கை விதிமுறை. ஆனால் தற்போதுள்ள உலகம் இருக்குல்ல, இயந்திர அறிவியல் உலகம், இங்கே வந்து ஆண்கள் தான் வலிமையானவங்க.
பெண்கள் ஆண்களுடைய ஆதிக்கம் இந்த உலகம் வந்து இதை உருவாக்குனது எல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்கள் தான். இந்த உலகத்தை காப்பாற்றுறதும் கட்டி காப்பாற்றுறதும் பராமரித்து கொண்டிருப்பதும் பாதுகாப்பதும் ஆண்கள் கையில் தான் இருக்குது. அதனால் இங்கே ஆண்கள் தான் இந்த உலகத்தில் பெரியவர்கள். பெண்கள் பெரியவர்களாகணும்னா அதுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். அங்கே தான் நான் ஏற்கனவே சொன்ன அந்த இயற்கை விதிமுறை இருக்குல்ல, பெண்கள்கிட்ட எப்படி பல எப்படி பேசணும், பல பெண்கள்கிட்ட போயிட்டு பணிவாக இருக்கணும், பெண்களை வாங்க போங்கன்னு தான் சொல்லணும். வாடி போடி வா போ அந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுறது அதெல்லாம் பணிவற்ற செயல். அது எல்லாமே பெண்கள் மீதான இந்த பணிவற்ற செயல் எல்லாமே பாலியல் வன்முறையாக தான் இருக்கும் அது. அதனால் பெண்களை வாங்க போங்கன்னு கூப்பிடணும், பெண்கள் வந்து ஆண்களை வாடா போடான்னு கூப்பிடணும், வா போன்னு கூப்பிடணும். இதெல்லாம் இயற்கை விதிமுறை. அந்த இயற்கை விதிமுறைக்கு முரணாக செயல்படுவது தற்போதுள்ள உலகம். இங்கே வந்து பெண்கள் வந்து ஆண்களை வாங்க போங்கன்னு கூப்பிடணும், பெண்கள் தான் ஆண்களை வா போ வாடி போடின்னு கூப்பிடலாம். அப்படி தான் கூப்பிடணும். ஏன்னா இது இயற்கை விதிமுறைக்கு முரணாக ஆண்களின் ஆதிக்கம் நிலவுகிற ஒரு உலகம் இது. அப்போ அதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டு இணங்கி தான் போகணும். அது எப்படி நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா அது வந்து தப்பு. ஏன்னா ஆண்கள் தான் இந்த உலகத்தை, நீ ரோடு போடுற, க நீ நீ இருக்கு வசிக்கிற கட்டிடம் எல்லாமே ஆண்கள் தான் உருவாக்குறாங்க. பெண்களுடைய பங்கு வந்து இதில் ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த உலகத்தில். ஆண்களை நம்பி தான் இந்த உலகம் இருக்குது தவிர பெண்களை நம்பி இல்லை இந்த உலகம், இயந்திர அறிவியல் உலகம். அதனால் வந்து ஆண்கள் செய்கிற எந்த வேலை, பெரும்பாலான வேலையே ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலான வேலைகளை பெண்களால் செய்ய முடியாது. இந்த நம்ம அப்படி இருக்கும்போது இங்கே ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார். ஆண்களுக்கு நம்ம பணிவாக போய் தான் ஆகணும். பெண்கள் எல்லாம் இருக்காங்களே, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் ஆண்களிடம் பணிவாக போய் தான் ஆகணும். ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், ஆண்களை கடவுளாக பார்க்கணும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த இயந்திர அறிவியல் உலகம். ஏன்னா ஆண்கள் தான் நீங்கள் நிம்மதியாக தூங்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த எல்லையில் இராணுவ வீரர்கள் இருக்காங்கள்ல ஆண்கள், அந்த பனியிலையும் மழையிலையும் கடந்து கஷ்டப்பட்டு, அதனால தான் நம்ம நிம்மதியாக தூங்குறோம். இப்படி பல்வேறு வகை, நீங்கள் கரண்ட்டு, நீங்கள் ஃபேன்லாம் ஓடுதுன்னு வைங்க, இதோட இந்த வேலையெல்லாம் பார்க்குறவங்க யார்? இந்த உற்பத்தி, மின்சார உற்பத்தி, இதை பார்க்குறவங்களில் ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஆண்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் உணவு காய்கறி மார்க்கெட்டில் வருது அந்த லாரியெல்லாம் ஓட்டிகிட்டு வராங்களே யார்? ஆண்கள் தான். ஆக வந்து நாம் உயிர் வாழ்கிறது, க நம்ம பாதுகாப்பு, எல்லையில் இராணுவ வீரர்களாக இருக்கிறது, அப்புறம் உள்நாட்டு பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு, போலீஸு போலீஸு கூட ஆண்களை நம்பி தான், ஆண்கள் தான் அந்த சட்டம், போலீஸ் தான் வந்து சட்டம் ஒழுங்கு காரணமாக இருக்குதுன்னா அந்த சட்ட ஒழுங்கு நிலைநாட்டுவதில் கூட அந்த ஆண் போலீஸ்கள் தான் காரணமாக இருக்கும். பெண்கள் வந்து எங்களாலேயும் போலீஸாக இருக்க முடியும். பெண்களும் ஒரு ப ஒரு பத்து சதவீதம் தான் அவங்களுடைய அந்த சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுறதுல பத்து சதவீதம் தான். பெரும்பாலும் ஆண்கள் தான் வந்து இந்த உள்நாட்டு சட்ட உள்நாட்டு அமைதியை நிர்வகிக்கிற அந்த போலீஸ்களாக இருக்குது. அதனால் ஆண்களுக்கு நம்ம அந்த பணிவு, ஆண்கள் தான் கடவுள், கடவுள் மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் கடவுள் அப்படின்னா ஆண்களை கடவுளாக பார்க்கணும். ஆண்களை வந்து வாடா போடான்னு பெண்கள் சொல்லக்கூடாது, அது மிகப்பெரிய தப்பு.
வா போ, வாடா போடா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஆண்களை நம்ம கடவுள்னா அந்த காலை தொட்டு கும்பிடணும். பெண்கள் வந்து ஆண்களுடைய காலை தொட்டு கும்பிடணும். ஆண்கள் வந்து ஒரு கடவுளாக நடந்துக்கணும். அப்போ ஆண்கள் வந்து ஒரு கடவுளாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ எப்போ ஆண்கள் வந்து மரியாதை இழந்து போகிறாங்க அப்படின்னா, அவன் வந்து ஒரு கடவுளாக என்ன மனுஷனாக கூட நடந்துக்கலை, கேவலமாக நடந்துக்கிறான், பெண்களை அடிமைப்படுத்துகிறான், தன்னுடைய உயர்வு நல்ல தன்னுடைய ஆதிக்கம் தன்னுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சு பெண்களை பலவீனப்படுத்தி பெண்களை அடிமைப்படுத்தணும்னு முயலும்போது தான் பெண்களிடம் ஆண்கள் மரியாதை இழந்து போகிறார்கள் அப்படின்ட்டு நம்ம இதெல்லாம் இருக்குது. ஆனால் பெண்கள் மரியாதையாக எப்போ இருக்கணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை வருதில்ல, அப்போ வந்து பெண்களை வந்து ஆண்கள் வாங்க போகணுன்னு கூப்பிடணும், பெண்கள் வந்து இப்போ ஆண்களை வாடா போடான்னு கூப்பிடுவோம். அந்த மாதிரி உறவு முறையே மாறிடும். இயற்கையோடு இணைந்த ம எளிமையான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கைக்கு போகும்போது அந்த எளிமையான வாழ்க்கையை பெண்கள் தங்களுடைய கையில் எடுத்துப்பாங்க. அந்த எளிமையான வாழ்க்கையை நிர்வகிக்கிற அந்த பொறுப்பு இருக்குல்ல. இப்போ இயந்திர அறிவியல் உலகம் இதை நிர்வகிக்க பெண்களால் முடியாது. அப்போ ஆண்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க. அப்போ ஆண்களை நீ கடவுளாக நினைக்கணும், ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், ஆண்களிடம் பணிவாக பணிவாக போகணும். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. அப்போ வந்து ஆண்களிடம் பெண்கள் பணிஞ்சு போகணும். பெ பெண் பெண்கள் வந்து பணிஞ்சு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆண்கள் தான் பெண்களிடம் பணிந்து போகணும். ஏன்னா அப்போ வந்து அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது பெண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுது. பெண்கள் தான் அதை நிர்வகிப்பார்கள், ஆட்சி செய்வார்கள். பெண்களுக்கு உதவியாக தான் ஆண்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது பெண்களை வந்து ஆண்கள் வந்து என்ன பண்ணணும், வாங்க போங்க அப்படின்னு பணிவாக பேசணும். பெண்கள் வந்து ஆண்களை வந்து வாடா போடா அப்படின்னு அதில் ஒரு அன்பு இருக்கும் கண்டிப்பாக. அன்பு இல்லாமல் அதிகாரம் என்பது நல்லா இருக்குது.